ஃபைவ் இயர்ஸாக ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ஆனால் இப்படி ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் நான் ரிசீவ் பண்ணதே இல்லை என் வாழ்க்கையிலேயே. ஆனால் வந்து இந்த ஒரு கஸ்டமர் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்க, நீங்கள் இவ்வளோ அன்ஃபேராக நடந்துக்கிறீங்க மேம், லாயலாகவே இல்லை உங்கள் கஸ்டமருக்குன்னு எனக்கு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ உங்ககிட்ட நான் என்னென்னு விசாரிக்கும் போது அவங்க இந்த ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதில் நல்ல சேஞ்சஸ் இருந்ததுனால அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஃப்ரெண்ட் ரீசெண்டாக HennaBodyLotion use பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப சூப்பரான ரிசல்ட். ஏன்னா அவங்களுக்கு வண்டி ஓட்டி சன்டேன் வந்து டிஸ்கலரேஷன் நிறையா இருந்திருக்கு. அது நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்கானே தெரியலையே, ஏன் எங்கள்கிட்ட சொல்லவே இல்லைன்னு நம்மக்கிட்ட கோச்சிக்கிட்டாங்க. மேம் இதை நான் இன்ஸ்டாகிராமில் கூவி கூவி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், இது உங்களுக்கு தெரியலையான்னு கேட்டிருந்தேன். அவங்க அமிச்ச மெசேஜ் கூட அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணுவோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ரிசல்ட் ஓரியன்ட் ப்ராடக்டை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு யூஸ்லலாம் இருக்கும்னு சொல்ல மாட்டேன், கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். Ishal naturalz வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.